பொய் பிரச்சாரங்களால் 10% வாக்குகளை அதிமுக இழந்துவிட்டதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் வரும் சட்டமன்ற தேர்தலுக்காக செயலாற்ற வேண்டிய வியூகங்கள் குறித்து தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகளுடன் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை நடத்தினார். அப்போது பேசிய அவர், அதிமுகவுக்கு எதிராக திட்டமிட்டு பரப்பப்படும் பொய் பிரச்சாரங்களை முறியடிக்க வேண்டும் என்றார். அதிமுக குறித்து அவதூறுகளை களைய செய்யும் வலிமை தகவல் தொழில்நுட்ப பிரிவுக்கு இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். பொய்யான செய்திகள் மூலம் இளைஞர்களை ஏமாற்றும் தந்திரத்தை திமுக கையில் எடுத்துள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். சட்டமன்ற தேர்தலுக்குள் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்த வேண்டும் என்று உத்தரவிட்ட எடப்பாடி பழனிசாமி பொய் பிரச்சாரங்களால் 10% வாக்குகளை அதிமுக இழந்துவிட்டதாக குறிப்பிட்டார். அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட திட்டங்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டிருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி கூறினார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.